அனைவருக்கும் வணக்கம் சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவையினுடைய நிறுவன தலைவர் ஈரோடு வடிவேல் ராமன் இன்றைக்கு அருந்ததியர்கள் சமூகத்திற்கு தனி உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியது செல்லும் என உச்சநீதிமன்ற தீர்ப்பு இன்றைக்கு இந்திய அளவில் பேசும் பொருளாக மாறியுள்ளது குறிப்பாக தமிழகத்திலே ஒரு அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் வகையில் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கிய இந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு என்று ஒரு மகத்தான தீர்ப்பை ஏழு நீதிபதிகள் கொண்ட அரசியல் சட்ட சாசன அமர்வு கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மகத்தான தீர்ப்பை வரலாற்றுச் சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியது டாக்டர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடஒதுக்கீடு வழங்கினார் டாக்டர் கலைஞர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாதபொழுது தளபதி மு க ஸ்டாலின் அன்றைய துணை முதல்வராக இருந்த தளபதி அவர்கள் இந்த சட்ட முன்வடிவை தாக்கல் செய்தார் என்பது வரலாறு ஆனால் இந்த உள்ஒதுக்கீடு தீர்ப்பை அனைத்து கட்சிகளும் வரவேற்கிறது ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தவளம் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார் அது வேறு ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சீராக மனைவை தாக்கல் செய்திருக்கிறார் அதாவது உள்ளடதுக்கீடுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆனால் ஏன் திருமாவளவன் அவர்கள் இப்படி செய்கிறார் என்று சொன்னால் நீங்கள் திருமாவளவன் அவர்களுடைய கட்சியினுடைய வரலாற்றை நாம் இந்த நேரத்தில் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்துவிட்டது இதுவரை அந்த கட்சியிலே நடைபெற்ற மாவட்ட மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டங்களிலோ அல்லது ஒரு அறிக்கை வாயிலாகவோ அல்லது செய்தியாளர்கள் சந்திப்பின் வாயிலாகவோ மரியாதைக்குரிய தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் அருந்த இடஒதுக்கீட்டு உள் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக பேசியதில்லை போராடியதில்லை அறிக்கை விட்டதில்லை முத்தமிழர் என்ன டாக்டர் கலைஞரவர்கள் அன்றைக்கு இடஒதுக்கீடு வழங்கும்பொழுது நிச்சயமாக திருமாவளவன் அவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார் என்று நினைத்து தோழர் ரவிக்குமார் அவர்களையும் திருமாவளவன் அவர்கள் அவர்களையும் அழைத்து சமாதானப்படுத்தி இருக்கிறார் பிறகு பிறகுதான் அனைத்து கட்சி கூட்டத்திலேயே அவர் பெயரளவில் அதற்கு ஆதரவு தெரிவித்தார் சட்டமன்றத்தில் சட்ட தாக்கல் தாக்கல் பொழுது அதற்கு ஆதரவு தெரிவித்து பேசினார்கள் ஆனால் இன்றைக்கு சமூக ரீதியாக நாம் இங்கே ஒரு சில கருத்துக்களை நாம் சொல்ல வேண்டும் பொதுவாக அருந்ததியர் சக்லியர் மாதாரி மாதிகா தோட்டி செம்மான் ஆதி ஆந்திரா போன்ற உற்பத்தியில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் ஒரு சமூகம் என்று சொன்னால் இதே தேவேந்திரகுட வேளாளர்கள் பல்லர் சமுதாயத்தைச் சேர்ந்த தேவேந்திர வேளாளர்கள் பரையர் சமூகத்தைச் சேர்ந்த ஆதிர சமுதாயத்தை தோழர்கள் இன்றைக்கு அவர்கள் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு தலித் எஸ் சி சமுதாயமாக இருந்தாலும் இன்றைக்கு இன்றைக்கு இது இந்த பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தேவேந்திரர்களும் ஆதிராவர்களும் அருந்தெதிரியர்களும் இன்றைக்கு அவர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் வேறு இன்றைக்கு ஒருவருக்கொருவர் பெண் எடுத்துக்கொள்வது பெண் கொடுப்பது போன்ற எல்லாம் நடப்பதில்லை அதையும் மாதிரி காதல் திருமணங்கள் நடைபெறும் பொழுது சாதி மறுப்பு திருமணங்கள் நடைபெறும் பொழுது குறிப்பாக அருந்ததியர் பயன் ஒரு பறையர் பெண்ணை திருமணம் செய்யும் பொழுது காதல் திருமணம் செய்தும் பொழுது கடலூரிலும் மதுரையிலும் அடித்து படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பது வரலாறு அதேபோல் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே மக்கள் நல கூட்டணியில் இருந்தபொழுது ஏறத்தால் அவருக்கு இருபத்தைந்து சீட்டுகள் மக்கள் நல கூட்டணியில் வழங்கப்பட்டது ஆனால் அந்த இருபத்தைந்து சீட்டு வேட்பாளர் பட்டியலில் கூட கூட மாற்று சமுதாயத்தினருக்கு குறிப்பாக அருந்தீர் சமுதாயத்திற்கு இதுவரை ஒரு வேட்பாளர் ஆக எந்த தொகுதியிலும் அவர் நிறுத்தியது இல்லை மேற்கு மாவட்டங்களில் அரத்தியாக வாழக்கூடிய அருந்தியர் சமுதாய மக்களுக்கு அந்த இந்த இங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளோ அல்லது சட்டமன்ற தொகுதிகளிலோ அருந்தியர்களுக்கு வேட்பாளராக நிறுத்தும் என்னவோ அதை அந்த தொகுதியை கூட கேட்டு பெறுவதில்லை இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இப்படி தொடர்ச்சியாக அவர் எழுச்சி தமிழர் தேசிய தலைவர் இன்றைக்கு ஒரு தென்னகத்து அம்பேத்கர் என்று போற்றப்படக்கூடிய தொல் திருமாவளன் அவர்கள் ஆனால் இன்றைக்கு அருந்தில் உள்ளடதுக்கீட்டுக்கு எதிராக சீராய் மனுவை தாக்கல் செய்து அவர் ஒரு பரையர் கட்சி தலைவராக தன்னை மீண்டும் நிரூபித்திருக்கிறார் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்களில் அதிகம் அதாவது ஒட்டுமொத்த எஸ்சி இடஒதுக்கீடு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டையும் முழுமையாக அனுபவிப்பவர்கள் யார் என்று சொன்னால் அது பரையர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தான் ஆகவே தான் இன்றைக்கு அந்த இடஒதுக்கீடு பதினெட்டு சதவீதத்தில் மூன்று சதவீதம் அருந்தயர்களுக்கு வழங்கப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு ஆறு சதவீதமாக உயரம் அல்லது ஏழு சதவீதம் கூட உயரும் அப்பொழுது முக முழுமையாக பாதிக்கப்படுவது பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஆதிராடர் சமுதாயம் தான் ஆகவே தான் அந்த அரசு ஊழியர்களுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த அரசு ஊழியர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு மாதந்தோறும் கட்சிக்கு நிதி வழங்கி வருகிறார்கள் இன்று வரை அவர்களுக்கு நட்பெயர் ஏற்படும் வகையில் இன்றைக்கு தோழர் ரவிக்குமார் அவர்கள் திட்டமிட்டு அவர்களும் அனைத்து அரசியல் கட்சித்தையும் டெல்லியில் சந்தித்து பேசுகிறார்கள் பிஜேபிக்கு எதிராக பேசுகிறோம் சங்கி ப சங்கிகள் என்று சொல்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் ஆனால் அவர்கள் எல்லாம் இன்றைக்கு பிஜேபியினுடைய அமைச்சர்களையெல்லாம் சந்தித்து இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மனு கொடுத்திருக்கிறார்கள் இதை நாம் எப்படி பார்ப்பது கிராமத்திலே அருந்ததியர்களுக்கும் பழையர்களுக்கும் இதுவரை எந்த ஒரு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை சில நண்பர்கள் இருக்கிறார்கள் அது வேறு ஆனால் இந்த இடத்துல நான் ஒரு கதை அதாவது முன்னோர்கள் ஒரு கதை சொன்னார்கள் எனது தாத்தா கூட அந்த கதை சொல்லியிருக்கிறார்கள் கிராமத்திலே ஒரு பழைய சமூகத்தை சேர்ந்தவரும் ஒரு அருந்துதீர் சமூகத்தைச் சேர்ந்த இருவரும் விவசாயம் செய்கின்ற பொழுது அந்த விவசாய தொழில் எப்படி நாம் பங்கிட்டுக் கொள்வது என்று அவர்கள் பேசி முடிவு செய்யும் பொழுது பரையரச சமூகத்தைச் சேர்ந்த அந்த விவசாயி சொன்னாராம் இந்த முறை நாம் இருவரும் ஆளுக்கு பாதியாக வைத்துக்கொள்வோம் நெல் நாம் இந்த தடை அறுவடை செய்கிறோம் நெல் விதைக்கும் பொழுது நெல் மேலே வரு மேலே இருப்பதெல்லாம் எனக்கு கீழே இருப்பதெல்லாம் உனக்கு என்று சொல்கிறார் அடுத்தது அதற்கு பிறகு அந்த நெல் அறுவடை செய்த பிறகு மேலே இருக்கக்கூடிய நெற்கதிர்கள் எல்லாம் பரையர் சமூகத்தைச் சேர்ந்தவர் வைத்து கொண்டார் அதற்கு பிறகு அவர் அருந்திய சமுதாயத்தைச் சேர்ந்தவர் கேட்டார் எனக்கு இதில் ஒரு எனக்கு இது மிகுந்த நட்டமாக ஏற்பட்டதுன்னு சரி என்ன அடுத்தடவை நம்ம இருவரும் கடலை செய்வோம் நிலக்கடலை செய்வோம் நிலக்கடலை விவசாயத்தில் கீழே இருப்பது உனக்கு மேலே இருப்பது எனக்கு என்று சொன்னார் அதற்கு அதில் இப்படி இப்படி சூச்சகமாக ஏமாற்றுவதிலே அல்லது நயவஞ்சமாக செயல்படுவதிலே வரையர் சமூகத்தினர் எப்போதும் விழிப்புணர்வாகத்தான் இருப்பார்கள் அதை இன்றைக்கு திருமாவளவனும் நிரூபித்து வருகிறார்கள் ஆகவே இன்றைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் உச்ச சீராய்வு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் அதற்கு நாங்களும் அந்த வழக்கில் சேர்ந்து நீதிக்காக போராடுவோம் ஆனால் அருந்தேரி அருந்தேறி ஒதுக்கீடு என்பது ஏறத்தாழ எழு எழுபத்தைந்து ஆண்டு கால போராட்டம் இன்றைக்கு எனது தந்தையார் மா ராமன் அவர்கள் தமிழ்நாடு அருந்தீர் சங்கத்தினுடைய தலைவராகவும் ஜெய்ஜிவொண்டம் ஜன்னாய மக்கள் இயக்கத்தின் தலைவராகவும் ஏறத்தாழ நாற்பத்தி நாலு ஆண்டுகள் சமூக பணி செய்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி ஏழு என ஈரோட்டில் பல மாநாடுகளை நடத்தியுள்ளார் பல பேரணிகளை நடத்தியுள்ளார் ரெண்டாயிரத்தி ஏழில் நான் உண்ணாவிரதம் நடத்தியிருக்கிறேன் ஈரோட்டிலே அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினரும் அந்த நிகழ்ச்சியில் பங்கு வரார் என்பது வரலாறு அது மட்டுமல்ல அருந்தைகளுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி ஒன்னிலேயே சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தவர் என தந்தையர் மா ராமன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மனிதநேய மக்கள் கட்சி போன்ற பல்வேறு அரசியல் கட்சிகள் எல்லாம் அருந்தை உள்ள ஆதரவாக இருக்கிறார்கள் ஆதரவாக போராடி இருக்கிறார்கள் ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிச்சயமாக அருந்தையில் இடஒதுக்கீட்டுக்காக போராடியதில்லை இடஒதுக்கீடு கிடைத்த பிறகு அதை தடை செய்வதற்காக பல்வேறு காரணங்களை கூறுகிறார்கள் சப்கோட்டா கேட்டரைசேஷன் என்று அவர்கள் அதிபுத்திசாலித்தனமாக பேசுவதாக நினைத்து இன்றைக்கு இங்கிருக்கிற மக்களை கொண்டிருக்கிறார்கள் ஆகவே எனது என்னுடைய வேண்டுகோள் என்னவென்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் செயல்படக்கூடிய அருந்தீர் சமூகத்தினுடைய தோழர்கள் போராளிகள் எல்லாம் சற்று நீங்கள் அந்த உங்களுடைய பயணத்தை ஆய்வு செய்ய வேண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இடஒதுக்கீடு என்பது ஒரு குடி அந்த சமூகத்தினுடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு இடஒதுக்கீடு என்பது அது உள்ளொதுக்கீடு பொழுது அந்த சமூகத்தினுடைய அந்த அனைத்து வகுப்பு அதை தந்தை பெரியார் அவர்கள் வகுப்பு வாரியாக பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று இடஒதுக்கீடை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அதை அதை போல இன்றைக்கு இடஒதுக்கீட்டுக்குள்ளேயே அதாவது உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது கிரிமிலேயர் முறை அதாவது ஒரு ஒரு சமூகத்திலே ஒரு இடஒதுக்கீடு கிடைக்கிறதோ அடுத்த தலைமுறைக்கு அந்த சமூகம் கிடைக்கூடாது என்று சொல்கிறார் இதை கூட எனது பார்வையில் நான் சரியாக சரியாகத்தான் நினைக்கிறேன் என்று சொன்னால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டையும் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் பரையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் தேவேந்திரகோட சமுதாயத்தை தேவ விளாளர் தேவேந்திரகோட வேளாளர் சமுதாயத்தை கூட பல்லர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கூட மிக குறைவு ஒட்டுமொத்த பலனையும் தமிழ்நாடு முழுவதும் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை அமன் இந்தியா முழுவதும் அழிவித்துக்கொண்ட ஒரே சமூகம் பரையர் சமூகம்தான் தான் அவர்களுக்கு இந்த அருந்தீடு உள் வந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு என்று சொல்லி இன்றைக்கு அரசு ஊழியர்களெல்லாம் அணி திரட்டி இன்றைக்கு நெல்லையில் அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தியிருக்காரு எவ்வளவு ஒரு மோசம் ஏன் இன்றைக்கு இன்றைக்கு அருந்ததியில் மேற்கு மாநாடு மண்டலங்களில் ஆதிக்க சாதி வழியில் எதிர்த்து வன்கொடுமைகளுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்திய காலம் மாறி இன்றைக்கு சகோதர சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பறையர் சமுதாயத்தை எதிர்த்து எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் ஆகவே அருந்தர் சமூகத்தினுடைய தலைவர்கள் இயக்கத்தினுடைய கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் சற்று ஆனால் இனி வரும் காலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டில் நாம் செயல்பட வேண்டும் எக்காரணம் கொண்டு விடுதலை சிறுத்தைகளோடு நாம் மட்டும் உறவும் வைக்கக்கூடாது இன்றைக்கு நாம் உள் உள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக எவ்வித தடைகள் வந்தாலும் நாம் அதை உடை நாம் களம் காண வேண்டும் இளைஞர்களை பெரியவர்களை சமூக பெரியவர்களை அனைவரும் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும் தொடர்ச்சியாக நீ வரும் காலங்களில் அருந்தினுடைய உள் இடஒதுக்கீடு ஆறு சதவீதமாக உயர்த்துவதற்கு நாம் அணிதரில் போராடுவோம் போராடுவோம் என்று கூடி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்